திருவாசகம் மாணிக்கவாசகர் திருவடிகள் போற்றி, திருவாசகம் போற்றி, தென்னாடுடைய சிவனை போற்றி, திருக்கயிலாய பரம்பரை போற்றி, சம்பந்த சரணாலயடிகள் திருவடிகள் போற்றி. அதிசயப்பத்து எத்தனாவது மந்திரம்?
ஒன்பதாவது
ஒன்பதாவது மந்திரம் படிங்க. உற்ற ஆக்கையின் உருபொருள். அந்த மந்திரம் நடத்தியாச்சுல்ல?
ஐயா பத்துங்கய்யா.
ஆமாம், அந்த மந்திரம் நடத்திட்டோம். மந்திரத்தின் பொருளை சொல்லிட்டு போயிடுறேன். அவங்க சொல்கிறதுல ஒரு நியாயம் இருக்குது, அதை முதல்ல உள்வாங்குங்க. அவங்க வகுப்பில் இல்லைல்ல, அதை எடுக்கும்போது இதை எடுக்கும்போது நீங்கள் அந்த வகுப்பில் இல்லை, அந்த கருத்தை சொல்லிட்டு போயிடுறேன். வினையினால் நாம் இந்த உடம்பை பெற்றிருக்கிறோம். இந்த இந்த உடம்பினின் உடம்பை பெற்றதனுடைய மேலான பயன், அதாவது ஒரு பூவில் இருக்கிற வாசத்தை நாம் பார்க்க முடியாது. அதே மாதிரி இறைவனை நம்ம ஐம்புலன்களால் அனுபவித்து விட முடியாது. அந்த மேலாகிய மெய்ப்பொருளை காணுதல் அவ்வளோ எளிதல்ல. வினையினால் கிடைத்த இந்த வினை பயனை கிடைத்த முறையை அனுபவித்து ஒழியும் அறிவினர் பேச்சுக்களை, அதனால் வினையினால் இந்த கிடைத்த உடம்பை வச்சு நம்ம இறைவனை அறியணுமே தவிர வினைக்கேற்றபடி நம்மளை உலகில் செலுத்தக்கூடியவங்களுடைய சொற்களை கேட்காம அடியார்களிடத்தில் என்னையை கொண்டு வந்து நீங்கள் சேர்த்தீங்க, அது ஒரு பெரிய அதிசயம் என்று சொல்கிறார். அதான் இந்த மந்திரத்தில் சின்ன செய்தி தான். சிவஞான போதம் பன்னிரெண்டாம் நூற்பாவில் சிவபக்தரோடு இணங்குக, சிவபக்தரோடு இணங்குக அல்லாதார் அஞ்ஞானத்தை விளைவிப்பர் ஆகலாம்.
அல்லாதார் அஞ்ஞானத்தை எனக்கு அஞ்ஞானத்தை
சிவபக்தர்கள் கூட சேர வேண்டியதையும் சிவபக்தர் அல்லாதவருடைய சேரக்கூடாததையும் இந்த மந்திரத்தில் சொல்லியிருக்கிறார். உடம்பு கிடைச்சிருக்குது, உடம்பை வச்சு இறைவனை அறியணும். ஆனால் அதே சமயத்தில் வினையினால் கிடைத்த உடம்பை வைத்துக்கொண்டு, அதாவது அறிவினர்களாக இருக்கக்கூடிய இந்த உலக மக்கள் கூட சேராமல் என்ன நீங்கள் யார் கூட க கொண்டு சேர்த்தீங்க? அடியார்களிடத்தில் கொண்டு சேர்த்தீங்க, அது என்ன அதிசயம்னு கேட்குறார். அதில் பெரிய அரிய செய்தி என்ன இந்த மந்திரத்தில், அடி அடியரில் கூட்டிய அதிசயம் கண்டாமே என்று அந்த எட்டாவது மந்திரத்தில் சொல்கிறாரு. ஒன்பதாவது மந்திரமும் பார்த்த ஞாபகம் இருக்குது,
பத்து வரையும் பார்த்தாச்சுங்க ஐயா.
இந்த பதியமே பார்த்துட்டோம். ஆ, ஒன்பதாவது மந்திரம் எங்கே பார்த்தோம்?
ஒன்பதும் பார்த்து பத்தும் பார்த்தாச்சுங்க.
சரி, நீங்கள் எது வரைக்கும் அட்டன் பண்ணீங்க? நீங்கள் எது வரைக்கும் அட்டன் பண்ணீங்க?
எட்டு தானுங்க.
சரி, ஒம்பது பத்து நான் சுருக்கமாக சொல்லிவிட்டு அடுத்த தலைப்பு தொடங்கிடலாம்.
எட்டு
அவங்க வந்து அவங்களுக்கு வந்து செல்ஃபோன் இது கிடையாது, இந்த செல்ஃபோன் கிடையாது. அவங்க இங்கே வர்ற வகுப்பு மட்டும்தான் அவங்க பார்ப்பாங்க. நீங்கள் திடீர்னு குதிச்சு ஓடுனீங்கன்னா அவங்களுக்கு என்ன புரியும்? கையும் விட கார் அவங்களுக்கு விளக்கம் சொல்லிகிட்டு இருந்தா கையும் ஓடாது காரும் ஓடாது அவங்களுக்கு. அந்த இப்போ எத்தனாவது மந்திரத்துக்கு விளக்கு?
ஒன்பது சொன்னீங்க, ஒன்பது சொன்னீங்க ஐயா.
ஒம்பதுக்கு சொல்லிட்டேன், பத்துக்கும் சொல்லிவிட்டு அடுத்த தலைப்புக்கு போயிடலாம்.
எழுபது.
பத்தாவது பதியத்துக்கு பத்தாவது மந்திரத்துக்கு பொருள் சொல்கிறேன். அறியாமையாகிய ஆணவ மலத்தின் காரணமாக கொடிய வினைகள் வந்தது, அதனால் உடம்பு வந்தது. ஒம்பதில் சொன்னதையே பத்தில் சொல்கிறார். அந்த உடம்பை நிலையாக எண்ணி மகிழ்ந்து நான் கட நரகத்துக்கு போக வேண்டியவன், அப்படி போகாமல் நீ என்னை தடுத்தாய். முப்புறங்களை எரித்த இறைவனே, கோபத்தோடு எரித்தவனே, முப்புறங்களை எரிக்க அம்பு எய்தியவனே, அதாவது உன்னுடைய உண்மை வழியே வடிவமாக உடையவன் நீ.
அதை மெய்யையே வடிவமாக கொண்டவனே, நீ வந்து பொய் வழியை நீக்கி என்னை அடியரில் கூட்டியது ஒரு அதிசயங்கிறது செய்தி. இந்த மந்திரத்துக்கு ஒரு தனிச்சிறப்பு என்னென்னா, அந்த அடியரில் கூட்டிய அதிசயம் கண்டாமைங்கிறது அடியருங்கிற வார்த்தை கிடையாது. இது ஒரு பெரிய ஆராய்ச்சிக்குரிய இடம். மெய்ஞெறி பொய்நெறி நீக்கிய அதிசயம்னார். அழகான வார்த்தை இது. இதை எவ்வளோ ஆராய்ச்சி பண்ணுறோமோ அவ்வளோ ஆராய்ச்சி பண்ணலாம். அதில் மாணிக்கவாசகர் சொல்ல வந்த செய்தி என்னென்னா, அடியாரிடத்தில் சேர்வது தான் மெய்நெறி, அடியாரை விட்டு விலகுவது பொய்நெறி. அதான் அவர் சொல்ல வந்த செய்தி. அடியரில் சேர்வதை என்ன நெறினாரு? மெய்நெறி. அடியார் அடியார் அல்லாதவரிடத்திலிருந்து பிரிவதை, அடியார் அடியார் அல்லாதவரோடு இருப்பதை என்ன நெறினார்? பொய் நெறின்னு சொன்னார். ஒரு அழகான இடம். அவர் அழகாக ஆசையோடு போட்டுக்கிட்டு இருந்த வார்த்தையே தூக்கிட்டார். எந்த வார்த்தையை? அடியரில் குட்டிய, அடியரில் குட்டியங்கிற வார்த்தையை ஏழுக்கு சொல்கிறாரு, எட்டுக்கு சொல்கிறாரு. எப்போ எடுக்கிறாரு?
பத்துல
ஒம்போதில் எடுத்துடுறார், பத்தில் எடுத்துடுறார்.
ஒன்பதுலையும் சொல்றார், பத்துல
ஒம்போதில் சொல்கிறாரு, பத்தில் எடுத்துடுறார். அதில் பத்தில் எடுக்கிறது தான் ரொம்ப முக்கியம். ஒன்றாவது மந்திரத்திலே ரெண்டாவது மந்திரத்திலே எடுத்தா கூட சீரியஸ் கிடையாது. எப்போ எடுக்கிறாரு? அவர் ஒரு செய்தி சொல்ல வர்றாரு.
பத்து
அடியாரோடு சேர்வது தான் மெய்நெறி அப்படி சொல்ல வர்றார். மெய்நெறி பொய்நெறி நீக்கிய அதிசயம் கண்டாமே. மெய்நெறியை வடிவமாக இருக்கக்கூடிய இறைவன் பொய்நெறியை நீக்கினார். ஏன்னா இறைவனும் அந்த அடியரில் கூட்டுதல் என்பது தனியாக நிகழாது. சைவத்தில் அது ஒரு பார்வையாகவே பார்க்கப்படாது. மூணு சேர்த்து தான் பார்க்கணும். குரு லிங்க சங்கமமாக தான் பார்க்கணும்.
லிங்க
அதனால தான் இறைவன் அதில் மெய்நெறியாக வச்சார். இறைவன் அதில் லிங்கமாக நிற்கலாம், குருவாக நிற்கலாம். பொய்நெறி நீக்குதல் என்பது அப்போ அன்பர் அல்லாதவர்களிடத்திலிருந்து விலக்கி யாரோடு சேர்த்தது?
அன்பரோடு
அன்பரோடு சேர்த்தது. இந்த பதிகம் முழுவதையும் நாங்கள் குருலிங்க சங்கமமாக தான் சொல்லி தந்திருக்கிறேன். தனியாக பார்க்கறதுக்கு சைவத்தில் இடம் கிடையாதுங்க. அடியாரிடத்தில் மட்டும் கூட்ட முடியாது. பண்டார சாத்திரத்தை வச்சு ஏற்கனவே பேசியிருக்கிறோம். அதாவது குரு கிடைக்கிறதே எங்கே தான்?
அடியரை
கோயிலில் தான். அடியார் கிடைக்கிறதே எங்கே தான்?
கோயில
கோயிலில் தான் பேசியிருக்கிறோம். பண்டார சாத்திரம் சொல்லுது மூன்றில் எது முக்கியம்னா கோயிலுக்குது. அதுக்காக அதுதான் மற்றது வேண்டான்னு சொல்லக்கூடாது. கோயில் மூலமாக தான் மற்ற ரெண்டு கிடைக்கிறது. எனவே நீங்கள் மெய்நெறி என்பது இறைவனுக்கு கொடுக்கப்பட்ட அடைமொழி. இறைவன் மெய்நெறியாக நிற்கிறான் என்பதற்கு என்ன பொருள்னா, நெறியை காட்டுபவனே யாராக நிற்கிறான்?
நெறியாது
நெறியாக. அதனால நெறியை போற்றினார். அதனால தான் மாணிக்கவாசகர் எனக்கு இறைவனுக்கு ஒரு பேர் வச்சார். அவரே தான் நெறியே போற்றினார், நெறியே போற்றினார்.
அவரே நெறியே போற்றி, நினைவே போற்றி.
இந்த இடத்துல நெறி என்பது மார்க்கம். இறைவனே ஒரு மார்க்கமாக, மார்க்கமே தனக்கு வடிவமாக இறைவன் இருக்கிறான்.
முத்தி நெறி அறியாத மூர்க்கரோடு முயல்வேனை பக்தி நெறி அறிவித்து, அந்த மந்திரத்தை இதில் பொறுத்துனீங்கன்னா உங்களுக்கு சந்தேகம் கிளியர் ஆகும்.
பழவினை நின்னையே நின்னையே அறியும் அறி
நெறி அறியேன் நின்னையே அறியேன், நின்னையே அறியும் அறிவுக்கு பேர் தான் மெய்நெறி. அந்த மெய்நெறி வராத ஒருவர் அடியார் கூட சேர முடியாது. அதனால தான் சிவஞான போதம் வந்து பன்னிரெண்டாம் நூற்பாவில் கொண்டு அதை வச்சுது. ஏழாம் நூற்பா எட்டாம் நூற்பாவிலேயே அதை வைக்கலையே. எதை? சங்கமத்தை. என்ன வந்த பிறகு தான், துரியாதீத நிலைக்கு பிறகு தான் எதை பேசுகிறது? துரியாதீத நிலைக்கு பிறகு தான் சங்கமத்தை பேசுது, குருலிங்க சங்கமத்தை பேசுது. அதுக்கு முந்தைய என்ன செய்யலை? ஏன்னா அது ஜீவன் முக்தனுக்கு உரியது. ஜீவன் முக்தனுக்கு மலவாசனை தாக்காமல் இருப்பதற்கு தான் என்னது குருலிங்க சங்கம். நாம் பத்து பேர் சேர்ந்த உடனே சங்கமம் சங்கமங்கிறோம், பெரிய திருக்கூட்டங்கிறோம். அது நம்ம லெவலுக்கு. அது சங்கமம் இல்லையானா சங்கமம் தான். அதுக்கு ஒரு எளிய உதாரணம் சொல்லியிருக்கிறோம். அதாவது பெரிய ஸ்டார் ஹோட்டல்காரங்கெல்லாம் மீட்டிங் போட்டால் அதுக்கு தகுந்தபடி வியாபாரம் நடக்கும். பெட்டி சின்ன ஹோட்டல்காரங்கெல்லாம் மீட்டிங் போட்டால் வியாபாரமே கெடுன்னு சொல்ல முடியாது. பெட்டி சின்ன ஹோட்டல்காரங்கெல்லாம் மீட்டிங் போட்டு வழக்கமாக நமக்கு ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபா தான் லாபம் கிடைக்குது, நம்ம வந்து இனிமேல் வந்து இட்லியை கூட ரெண்டு ரூபாய்க்கு விற்போம், வடையை உளுந்த பருப்பு வடையை வந்து ரெண்டு வடை கூட்டு ரெண்டு ரூபா கூட்டி வைக்கலான்னு ஒரு பிளான் போட்டால் அதனால் வியாபாரம் என்ன செய்ய தான் செய்யும்.
வளரதான் செய்யும்.
குளம் Star hotel
ஆனால் எந்த அளவுக்கு கூடாது. Star hotel seven star five star hotel அளவுக்கு வியாபாரம் கூடாது. நம்மெல்லாம் என்ன திருக்கூட்டம்? சின்ன ஹோட்டல், அவ்வளோதான்.
இன்னும் பெட்டிக்கடை, நம்ம பெட்டிக்கடை தான்.
சின்ன ஹோட்டல்காரங்கெல்லாம் போடுற மீட்டிங் நம்ம மீட்டிங். நம்மை நாமே வியந்துடக்கூடாது. பெட்டி கடை நம்ம நாமே வியந்துடக்கூடாது. நம்ம நம்மை நாமே பெரிய திருக்கூட்டம்னு நம்ம வியந்துருவோம். நம்முடைய கோலங்களை நம்மளே மாற்றிக்கொள்வோம். நம்மளே நிறைய ருத்ராட்சங்கள் எல்லாமே வரவேற்கிறோம், எல்லாமே வேணும். ஆனால் அதற்கான தகுதியோடு தான் நம்மை நாம் அடையாளம் காட்டிக்கொள்ளணும்.
ஈரோட்டில் சொன்னீங்களே, வேடமெல்லாம் கூட வேண்டான்னு
ஆமாம், இல்லை வேடம் வந்து நீங்கள் அதுக்கு தகுதியோடு நீங்கள் உங்களை அடையாளப்படுத்திக்கொள்ளணும்.
பாதாள சாக்கடத்தில் இருக்குதுன்னு சொன்னீங்க.
அதாவது இப்போ நம்ம அரசாங்கம் வந்து பத்தாயிரம் கோடிக்கு ரூபா நோட்டு அடிக்கிறதா இருந்தால் என்ன செய்யணும் சொல்லுங்கள்?
அது கோல்டு
பத்தாயிரம் கோடிக்கு தங்கம் வாங்கி வைக்கணும். இதைத்தான் நான் தகுதிங்கிறேன். நீங்கள் உங்களை வந்து பெருசாக வேடப்படுத்திக்கிட்டீங்கன்னா அந்த வேடத்துக்கான தகுதியை நம்ம என்ன செய்யணும்?
வளர்த்துக்கணும்.
யூனிவர்சல் லா என்ன சொல்லுதுன்னா, ரூபா நோட்டு அடிக்கிறதுக்கு நீ முதல்ல என்ன வாங்குற கெப்பாசிட்டி இருக்கணும்? கோல்டு வாங்குற கெப்பாசிட்டி இருக்கணும். அதுமாதிரி வேடத்துக்கு என்ன கெப்பாசிட்டி இருக்கணும்?
அந்த பத்து ரூபா
அதற்கான தகுதி. உங்களுடைய வேடத்தினால நீங்கள் பெரிய யோகத்தில் இருக்கிற மாதிரி தெரியுதுன்னு வச்சுருங்களேன். யோகம் சார்ந்த கேள்வி கேட்டால் பதில் சொல்ல தெரியணும்ல.
கண்டிப்பாக
உங்களுடைய வேடத்தினால் ஒரு ஞானி மாதிரி தெரிஞ்சதுன்னா ஞானம் சார்ந்த கேள்விக்கு உங்களால் பதில் சொல்ல முடியும். வெறும் வேடமே இருந்து என்ன பயன்? அதில் தான் கவனமாக இருக்கணும். அதனால தான் அவரோடு சொன்னார், முத்தி நெறி அறி நெறியறியேன் நின்னையே அறியேன் நின்னையே அறியும் அறிவறியேன்.
அறிவறி
நன்னெறி நன்னெறிங்கிறாரு சிவஞான போதத்தில் எட்டாம் நூற்பாவில். நன்னெறி ஆகிய ஞானத்தை காட்டியல்லது. நெறினாலே ஞானம்தான். நல்லுங்கிற அடைமொழி வரலனாலும் நெறிங்கிறது ஞானம்தான். நன்னெறி ஆகிய ஞானத்தை காட்டி. இப்படிலாம் பார்த்தீங்கன்னா இந்த மெய்நெறி பெரிய ஆராய்ச்சிக்குரிய இடம். அதிலே ஒரு உலக சாதனை பண்ணலாம். மெய்நெறி என்ற ஒரு சொல்லுக்கு ஆறு மணி நேர சொற்பொழிவு.
வெளியூர்காரங்கெல்லாம் இப்போ அந்த யூடியூப்புக்குள்ளே போயிட்டாங்க. நம்முடைய இந்த ஆறு உலக சாதனை நிகழ்ச்சிக்கு பார்க்குறாங்க. ஒருத்தர் கூப்பிட்டு பேசினார், உங்கள் சொற்பொழிவு கேட்டேன்னு பேசினார். நம்ம அதை டைப் பண்ணி விட்டுருக்குறோம். இந்த மாதிரி ஆறு ம அஞ்சு மணி நேரம் உலக சாதனைக்காக பேசப்பட்டதுன்னு போட்டிருக்கிறோம். அதை பார்த்துட்டு எல்லோரும் கூப்பிடுறாங்க. மிக அற்புதமான வார்த்தை அந்த வார்த்தை. அப்படியே நீங்கள் அதுக்கு குறிப்புரை மட்டும் எழுதிட்டு வாங்க, அடுத்த மந்திரத்தை தொடங்கிடலாம். இருள் அறியாமை தரும் ஆணவம், ஏற்கனவே எழுதியிருந்தால் விட்டுருங்க. திணிந்து மிகுந்து, திணிந்துன்னா மிகுந்து, பதம் அடையாளம். இங்கே பாருங்க, மெய் நெறிங்கிறதெல்லாம் விட்டுட்டார் உரையாசிரியர். நெறி மட்டும் நம்ம இவ்வளோ நேரம் பேசுகிறத அவரே ஒத்துக்கிட்டார். நெறி என்பது ஆகு பெயர் அப்படிங்கிறார். அப்போ நெறிங்கிறது நெறியை குறிக்கலை, நெறியே நெறியே நெறியை காட்டுகின்ற சிவனை குறித்தது. அப்போ அது சிவனை குறிக்குதுன்னா சிவனை யாராக எடுக்கணும்? லிங்கமாக எடுக்கணும். நெறி காட்டுபவர் குருவா சிவனா? குரு, குருவாக பார்க்கணும். அப்போ குரு லிங்க சங்கமத்துக்கு நகர்த்தணும். அதில் தான் நம்ம திறமை இருக்குது. அதாவது நீங்கள் வந்து இந்த ஈரோடு வகுப்பில் நான் சொன்ன மாதிரி நேரடியாக கிடைச்சா எடுத்து பயன்படுத்துகிறோம் சைவத்தில். இப்படி சுற்றி வளைச்சி கிடைச்சா எடுக்கிறதில்ல. அதான் நான் சொன்னேன், தங்கச் சுரங்கத்தில் தங்கம் பிளேட் பிளேட்டாக வராது.
வராது, கொஞ்சம் கொஞ்சம்.
பத்து டன் கல்லையும் மண்ணையும் வெட்டினா ஒரு கிராம் கிடைக்கும். இப்படி துணை துணைன்னு உளறிக்கிட்டே இருந்தால் தான் செய்தி கிடைக்கும். நீங்கள் அப்படியே ஏதாவது புஸ்தகத்தில் இருக்கும் அப்படியே எழுதிட்டு வந்து பேசிடலாம் அப்படின்னா அது சைவம் கிடையாது. அது வந்து நீங்கள் இன்னொருத்தருடைய உழைப்பை நீங்கள் பயன்படுத்துறீங்கன்னு அர்த்தம். நீங்கள் உழைச்சிங்களாங்கிறதான் கேள்வி. What is your contribution அப்படின்னு கேட்பான் எங்கள் டிபார்ட்மெண்ட்டில். டிபார்ட்மெண்ட்டுக்கு உங்கள் கான்ட்ரிபியூஷன் என்னன்னு கேட்பான். எனக்கு பாடம் நடத்த தெரியும், ஏ அதுக்கு தான் உனக்கு வேலையே கொடுத்துருக்கு, உனக்கு கவிதை எழுத தெரியுமா, it is your contribution அப்படிம்பா. புரியுதா? நீங்கள் என்ன கொடுத்தீங்க சைவத்துக்கு அப்படின்னா நீங்கள் சைவத்தை வேறு விதமாக பார்க்கறதுக்கு முயற்சிக்கணும். உண்டா இல்லையா? ஆ பண்டிதமணி போன்றவர்களுடைய உரையை வந்து நம்ம திரும்ப அதிலிருந்து எடுக்கிறது இல்லை, எடுக்கிற இடத்துல எடுங்கன்னு தான் சொல்கிறோம். பண்டிதமணி ஏற்கனவே அழகாக பண்ணி நல்லா கட்டின டேமில் போய் என்ன பண்ண போகிறோம்? நம்ம டேமே இல்லாமல் இருக்கிற இடத்துல தான் டேம் கட்டுங்கன்னு சொல்கிறோம். ம் அடுத்த மந்திரத்தை தொடங்கிட்டு கிளம்பிடலாம், நேரமாயிற்று. திருப்பெருந்துறை அருளியது புணர்ச்சி பத்து, அத்வித இலக்கணம். பொருள் மட்டும் சொல்லிட்டு கிளம்பிடலாம். பொருள் எழுதுங்க. ஒளிவிடுகின்ற பொன்மலை போன்றவன் இறைவன். ஒளிவிடுகின்ற பொன்மலை போன்றவன் இறைவன். துளையிடப்படாத முத்து போன்றவன் சுயம்பு. துளையிடப்படாத முத்து போன்றவன்.
கீழ்ப்பட்ட என்னை கீழ்ப்பட்ட என்னை செவ்வாய்க்கிழமை நம்ம காந்தி நகரில் பேசணும். என்போலும் பொய்யர்னார். பொய்யர்னு சொன்னால் போதும். என்ன சொன்னார்? என்போலும் பொய்யர். பண்டிதமணி என்ன சொன்னார்னா, பொய் சொல்கிறவங்களில் நான் ரொம்ப மோசங்கிறார். மாணிக்கவாசகர் பாருங்க, பொய் தன்னை பொய்யன்னு சொன்னால் போதும். என்ன சொல்கிறாரு? என்போலும் பொய்யன்கிறார். உரையாசிரியர் சொன்னார், ரொம்ப பொய் சொல்கிறது நாங்கிறதுனால தன்னை என்ன சொல்கிறாரு? என்போலும் பொய்யர். அதே மாதிரி தான் இந்த இடமும், நான் கீழ்ப்பட்டவன். அந்த என்போலும் பொய்யருங்கிறதெல்லாம் இதில் பொருந்தும். கீழ்ப்பட்டவன் என்னை அடிமை கொண்டான், பயனில்லாத என்னுடைய பணியை ஏற்றுக்கொண்டான், பயனில்லாத என்னுடைய பணியை ஏற்றுக்கொண்டான். மாணிக்கவாசகர் முதல்ல அதை எழுதி முடிப்போம். இருவரும் காண முடியாதவன் இறைவன், கிடைப்பதற்கரிய அமிர்தம் இறைவன். அந்த சுயம்புவை சுயம்புவான மாணிக் சுயம்புவான மாணிக்கம் போன்றவனை நான் பொருந்தி இருப்பது என்று. குறிப்புரை: பயன் தருவதில் உயர்ந்ததாக இருப்பதால் இறைவனை பொன் என்றார். குறையில்லை என்பதனால் தோளாமுத்து என்றார். வாழா என்ற சொல்லுக்கு பயனில்லாமல் அர்த்தம். கருணாலயன் என்ற சொல்லை கருணை கூட்டல் ஆலயன் என்று பிரிக்க வேண்டும். புடை என்றால் பக்கம், பட்டு அப்படின்னா பொருந்தி. பொள்ளாச்சிக்கு போடுற பொல்லாங்கிறது தான் பொல்லா என்று தமிழில் மாறுது. பொல்லான்னா தான் செதுக்கப்படாதுன்னு அர்த்தம்.
பொல்லாப்பிள்ளையா?
ஆமாம், பொள்ளாச்சிக்கு போடுற பொல்லா அதுதான் செய்யுள்ள வந்து பொல்லான்னு மாறுது. பொல்லாத என்ற சொல்லுக்கு பொள்ளாச்சி பொல்லா, பொல்லாத என்பதற்கு ஒளியால் செதுக்கப்படாதன்னு அர்த்தம்.
இறைவனை தனக்குரியவனாக கருதியனால் என் பொல்லாமணினார். பொய் சொன்னாங்கிறதுக்கும் என் போல் பொய்யருங்கிறாரு. இறைவனே என்ன சொல்கிறாரு? என் பொல்லாமணிங்கிறார்.
தம்பி
இந்த மந்திரம் புணர்ச்சி பத்துங்கிற தலைப்பில் வருது.
ஆ சரி. ம்
மிகப்பெரிய ஆச்சரியம் பாருங்கள். நாங்கள் நாங்கள் திருக்கழுக்குன்றம் எங்கள் ரூட்லேயே கிடையாது, பிளான்லேயே கிடையாது. இறைவனாக வர வச்சது தான் இந்த ஊர். அதாவது எங்களுக்கு வண்டி ஓட்டினவருக்கு ஒரு நாளைக்கு ரெண்டாயிரம் ரூபா சம்பளம், ரெண்டு நாளைக்கு நாலாயிரம் ரூபா சம்பளம். ஆமாம், அவர் ஸ்பெஷல் டிரைவர். அதாவது நம்ம அண்ணன் வந்தால் என்ன ஹெல்ப் பண்ணுவாரோ அப்படி பண்ணுவார். எங்கள் ஃபேமிலி யாராவது தனியாக கூட்டு போனால் அவர் கூட தான் அனுப்பி வைப்போம்.
ஆமாம்.
அவர் என்ன செய்தார்னா, நம்ம மெயினில் பைபாஸில் போகாமல் குறுக்கு வழியாக இப்படி போகலாம், கந்தசாமி கோயில் வழியாக போகலாம் அப்படின்னாரு. போக போக திருக்கழுக்குன்றம் வருது, திருக்கழுக்குன்றம் வரும்னு அவர் சொல்லவே இல்லை. லாங் சைட்டில் என்ன ஒரு பெரிய கோபுரம் தெரியுது, கோபுரம் தெரியுதுங்கிற பிறகு ஊரை பார்த்தா திருக்கழுக்குன்றம். அது நம்ம திருவாசகம் பேசுனதுக்கு அங்கே போகணும்னு இறைவன் ஒரு கணக்கு வச்சிருக்கிறார்.
நீங்கள் கீழேயே சாமி கும்பிட்டுக்கலாம், கீழே சாமி கும்பிட்டுக்கலாம்.
திரு ஆ நான் திருக்கழுக்குன்றம் அடிக்கடி சொல்லுவேன்ல, அந்த முப்பதாவது இருபத்தொம்போது முப்பது முப்பத்தொன்று இப்போ அதே தான்.
இல்லை, நீங்கள் போனீங்க இல்லைங்கய்யா, கீழே மலைக்கு கீழே பார்த்துருக்கலாம்.
ஆமாம், இல்லை எல்லாமே கரெக்டு தான். நாங்கள் எங்களுக்கு அதுக்கு நேரமே இல்லை, நாங்கள் ரிசப்ஷனுக்கு போய் சேரணும். அதனால் அதில் முன்னால் நின்று ஒரு ஃபோட்டோ எடுத்தோம், அவ்வளோதான். இப்போ தேர் ஒரு முன்னால் இருந்தால் அதில் ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு அங்கேயே தான் சாப்பிட்டோம். ஹோட்டல் எங்கேயுமே கிடையாது, நல்ல ஹோட்டல். அங்கே ஒரு ஹோட்டல் எண்பது ரூபா தான், சூப்பராக சாப்பிட்டுட்டு அப்புறம் கந்தசாமி கோயில் வழியாக வாங்கன்னு எங்கள் தங்கச்சி கணவர் வந்து ஒரு ரூட் சொன்னார். அது வழியாக கந்தசாமி கோயில் வழியாக வரும்போது போரூர், அப்புறம் அங்கேயே நின்று ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு, ஃபோட்டோ ஷூட்டு தான் முக்கியம், அவர் முக்கியம். அவர் அவர் இருப்பார் ஆயிரம் வருஷத்துக்கு, நம்ம இருக்கணுமில்ல, வரலாறு முக்கியம். புரியுதா? அவர் சாப்பிடலன்னா ஆயிரம் பேர் சாப்பாடு கொடுப்பான் சார், எனக்கு யார் சாப்பாடு கொடுக்குறது? நான் சாப்பிட்றது தான் முக்கியம், சாமி சாப்பிட்றது முக்கியம் கிடையாது. அப்போ வந்து அதுக்கு பிறகு இந்த கோயிலுக்கு ஸ்பெஷலாக போனோம். திருவான்மியூர் கோயில் லாங் ஷாட்டில் பார்த்தோம், கொஞ்சம் ஃபோட்டோ எடுக்கணும்னு நினச்சா முடியலை. எங்கள் தங்கச்சி வீட்டு பக்கம் தான் எல்லாம். ஒரு ஆறு மாதத்துக்குள்ளே ஒரு பிளான் பண்ணி சென்னை போயிட்டு வரலாம். சென்னையில் உங்களுக்கு தெரிஞ்சவங்க இருக்காங்களா? எனக்கு தெரிஞ்சவங்க, உங்களுக்கு தெரிஞ்ச எல்லா சிவனடியார்களும் ஒரு இடத்துல அரேஞ்ச் பண்ணி ஒரு நிகழ்ச்சி பண்ணலாம். என் தங்கச்சி வேணால் சொல்லுங்கள் செய்யலான்னு சொல்லிச்சுது. சென்னைக்கு ஒரு ஆறு மாதம் க கழித்து போவோம்.
நீங்கள் பத்தொம்பதுலையோ இருபதுலையோ இருபது இருபது கோயிலுக்கு
என்னது போயிருக்கிறோம், எத்தனை தடவை போயிருக்கிறோம்? ரெண்டு தடவை போயிருக்கிறோம். குன்றத்தூர் சேக்கிழார் கட்டின குன்றத்தூர் கோயிலில் பெரிய புராணம் பேசிட்டு வந்தோம். சேக்கிழார் சிலைக்கு கீழே உட்காந்து எல்லா வேலைகளும் நம்ம பண்ணி பார்த்தோம்.
ரெண்டுக்கும் வரல.
என்ன அந்த வேலைகளெல்லாம் நம்முடைய குருகுலம் வளர்கிறதுக்கு பயன்படாமல் போச்சு.
பத்தொம்பது.
அதான் வேதனை. நான் நிறைய வேலை செஞ்சதே நான் ரெஸ்ட் எடுக்க. இப்போ என்னாச்சு, வேலை செஞ்சதனுடைய பயன் ஒன்றாவது யூனிட்டு, ரெண்டாவது யூனிட்டு, மூணாவது யூனிட்டு எல்லாத்தையும் போட்டுட்டு ஓடி கடைசியில் யூனிட்டெல்லாம் யார் மேலே விழுந்துட்டு? என் மேலே விழுந்துட்டு. நான் ஏழாவது யூனிட்டு ஆறு யூனிட் இருக்கிற மாதிரி காட்ட முடியுமா? ஏழு யூனிட் தொடங்கினா எத்தனை யூனிட் நடத்தி தான் ஆகணும்? எட்டு தானே. நீங்கள் லண்டனில் அமெரிக்காவில் சாலையில் வாகனம் குறிப்பிட்ட கிலோமீட்டருக்கு குறைச்சி போக முடியாது.
குருகுலத்தை பயன்படுத்தியவர்கள் குருகுலத்துக்கு பயன்படலை, அதுதான் பிரச்சனை. கடைசியில் அதெல்லாம் யார் மேலே விழுந்துட்டு? இப்போ நான் அறிவிக்க முடியுமா குருகுலத்துக்கு பயன்படுத்த குருகுலத்தை பயன்படுத்தியவர்கள் குருகுலத்துக்கு பயன்படவில்லை, எனவே ஆசிரியர் தன்னுடைய வேலையை சுருக்கிறார்னு சொல்ல முடியாது. நான் வண்டியை சொல்ல போனால் ஆக்சிடென்ட் ஆயிரும், வண்டி நான் என்ன செய்ய முடியாது.
அதே
இப்போ என்னுடைய நிலைமை அதுதான்.
சிவாஜி கணேசன் சொன்ன மாதிரி கிளிக்கு ரெக்க முளை கிளிக்கு ரெக்க முளைச்சிருச்சு, அது பறந்து
ஆமாம், ம் ஆமாம். இப்போ நம்ம புதுசாக எடுத்துருக்கிற ஒர்க்கு வேறு ஸ்டைலு. மாதத்தில் ஒரு நாள் போகிறோம், எல்லாம் அவங்க செலவு, ஒன் ஹவர் தான் நாம் அவங்களுக்கு அப்பாயின்மெண்ட்டு. போகிறோம், பேசுகிறோம், வந்துக்கிட்டே இருக்கு. வளர்றாங்களா வளரல அதெல்லாம் சாமி வேலை, நம்ம பொறுப்பு கிடையாது. நம்ம வளர்த்தோன்னு சொல்ல வேண்டாம், வளரலன்னு சொல்ல வேண்டாம், நமக்கு அதுக்கு சம்மந்தமே கிடையாது. அப்படி தானே சிவா?
எல்லாத்தையும் இறைவன்
தேடி போய் கொடுக்கணும்,
ஆ
பார்த்துக்குவார்.
தேடி போய் ஞான பாடம் கொடுக்கணும்.
கூட கொடுக்கணும் அவ்வளோ. அது இப்போ எடுத்துருக்குறோம், அது இன்னும் விரிக்க போகிறோம்.
அதுக்கு யாரும் இல்லைங்க ஐயா.
ஆமாம், அது வந்து நம்ம வந்து அதாவது நம்ம செய்த தவறு, மாடிக்கு மேல் மாடி கட்டி நேரத்தை வேஸ்ட் பண்ணோம்.
அதனால
ஆனால் ஒரு குடிசை கூட இல்லாமல் இருக்கிறவங்களை பற்றி கவலைப்படாமல் வேலை செஞ்சோம். இந்த வேலையை நம்ம எப்போ செஞ்சுருக்கணும்? நாலஞ்சு வருஷத்துக்கு முந்தி செஞ்சுருக்கணும். ஒரே ஒரு ப்ராஜெக்ட் தான். குருகுலத்தை வளர்ப்பார்கள் என்று கருதப்பட்ட யாருமே குருகுலத்தை என்ன செய்யலை, வளர்க்கலை. மீண்டும் அது யார் மேலேயே விழுந்துட்டு. எங்கள் அண்ணனை நம்பி எங்கள் அப்பா பத்து கம்பெனி தொடங்கி எங்கள் அண்ணன் கம்பெனியை பார்க்கலன்னா யார் தலையில் விழும்?
ஆமாம்.
வேத
அது மாதிரி என் மேலே வந்து விழுந்துட்டு, திரும்ப என் தலையிலே வந்து விழுந்துட்டு. இந்த மந்திரத்தில் நம்ம விரிவாக பார்க்கணும். அந்த திருக்கொழுக்குன்றம் தொடர்ந்து வர்றதுனால இப்போவே சொன்னேன். அதில் ஒரே ஒரு இடம் அழகான இடம். மாணிக்கவாசகர் சொல்கிறாரு, அதாவது ஒரு இடத்துல சொல்கிறார், என்னுடைய எதற்கு பயன்படாத என்னுடைய பணியை ஏற்றுக்கொண்டார் சொன்னார் பாருங்க. அதுதான் ரொம்ப கடுமையான இடம். ஆமாம், பயனில்லாத என் தொண்டை ஏற்றுக்கொண்டாய் அப்படிங்கிறார். என்னுடைய பணிகள் உனக்கு, என்னுடைய பணியினால் உனக்கு எந்த பிரயோஜனமும் இல்லைங்கிறார். அதையெல்லாம் நம்ம வந்து விரிவாக பார்ப்போம். நடை சாத்திர நேரம் நேரமாயிற்று. நம்ம ஷார்ட்ஸ் எடுத்தது ஒரு காரணம். இப்போ நான் ஊருக்கெல்லாம் போயிட்டு வந்து இன்றைக்கி வகுப்பு எடுத்ததே பெரிய விஷயம், அப்படி தானே? ம், அதே பெரிய விஷயம். இல்லை, ஒரு முடிவில் நாம் உறுதியாக இருக்கிறோம். எவ்வளவு பெரிய வேலை வந்தாலும் நம்முடைய வகுப்பு கெடாது. ஒரு அறிவிப்பு, அதை பயன்படுத்திக்கிறது உங்கள் விருப்பம். அஞ்சாவது ஞாயிறு நம்முடைய விடுபட்ட பாடங்களை எல்லாம் எடுக்கிறோம்.
க்ளோஸ் பண்ணிடலாங்க.
ஆ.
எங்க கால்.